ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மிக பெரிய இன்பம் உன்னை தேடி வரப்போகின்றது. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் அதிர்ஷ்டம் இன்று உனக்கு கிடைத்துள்ளது. இதன் மூலமாக நீ பெற்றுக்கொள்ளப் போகின்ற நன்மைகள் என்பது ஏராளம். உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவாகவும் உன் துன்பங்களுக்கு எல்லாம் இறுதி புள்ளியை வைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள்தான். மகிழ்ச்சியின் ஆரம்பம் இன்றைய நாள்தான். உன் மனதின் வேதனைகள் அத்தனையும் ஒழியக்கூடிய நாள் இன்றைய நாள்தான். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற அத்தனை மாற்றங்களும் உன் வாழ்விற்கு நலனை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதான வகையில் நிச்சயம் இருக்கும். எந்த விஷயங்கள் எல்லாம் உன் மனதை குத்தி குத்தி காயப்படுத்தியதோ, ரணத்தை ஏற்படுத்தியதோ, பிறரால் நீ எந்த விஷயத்திற்கெல்லாம் அதிக அளவு துன்பப்பட்டு காயப்பட்டு தலைகுனிந்து நின்றாயோ அந்த விஷயங்களெல்லாம் முற்றிலுமாக மாற்றத்தை காணும். மிகவும் மனம் மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய நிலையில் உன்னுடைய மனநிலை சற்று நேரத்தில் மாறும். எல்லா மாற்றங்களும் நன்மைகளும் உடனே நிகழ்ந்தால் அது பேரற்புதமாக இருக்கும். முருகா, என் வாழ்க்கையில் வா, எனக்கும் அற்புதத்தை நடத்தி கொடு, என் தேவைகளை நிறைவேற்றி வை, என் விருப்பத்தை பூர்த்தி செய்து வை, என் ஆரோக்கியத்தை மேம்படுத்து, என் வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாக மாற்று என்று அனுதினமும் என்னுடைய பக்தர்கள் என்னை நோக்கி எழுப்புகின்ற குரல் என்னுடைய செவிகளில் முழுமையாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு குரலையும் கேட்டு அவர்களுடைய குற்றம் குறைகளை நான் தீர்த்து வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என்னை நாடி வந்த பக்தர்களை நான் ஒரு பொழுதும் கைவிட்டதுமில்லை, நிராகரித்ததுமில்லை, புறக்கணித்ததுமில்லை. என் மீது உண்மையான பக்தி பூண்டு என்னை நோக்கும் பக்தர்களை நானும் கண்ணெடுத்து பார்க்கின்றேன். சொல்ல முடியாத கஷ்டங்களை மனதில் வைத்து கொண்டு இந்த முருகனை முழுமையாக நினைத்து நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னால் தீபம் ஏற்றி வைக்கப்படும். இருள் நிறைந்த வாழ்க்கையை ஒளிமயமாக பிரகாசமானதாக மாற்ற நான் வந்து விட்டேன். உன் வாழ்க்கையை நீ புத்தம் புது முறையில் இனி வாழப்போகின்றாய். பழைய அத்தியாயங்கள் எல்லாம் நேற்றோடு முடிந்து விட்டது. நீ பயந்த நாட்களெல்லாம் நேற்றோடு முடிந்து விட்டது. என் வாழ்க்கை என்ன ஆகுமோ முருகா, நீதான் துணை என்று நீ என்னிடம் முன்வைத்த கோரிக்கைகளெல்லாம் பல நல்ல மாற்றங்களை காணக்கூடிய நாள் வந்தும் இருக்கின்றது. இனி எல்லா நாளும் உன் வாழ்விற்கான முழு மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். இந்த முருகன் என்னுடைய பக்தர்களை மகிழ்வித்து நானும் மகிழ்வேன்.
உங்களுடைய புன்னகையில்தான் நான் உயிர் வாழ்கின்றேன். என்னுடைய பக்தர்கள் கண்ணீர் சிந்துவதையும் கதறி அழுவதையும் நான் விரும்புவது இல்லை. மாறாக என் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கையால் தைரியத்தோடு செயல்படுவதை தான் நான் விரும்பவும் செய்கின்றேன். எது நடந்த பொழுதிலும் முருகா முருகா என்று என்னையே கதி என்று நினைத்து கொண்டிருப்ப பக்தர்கள் ஏராளம். அந்த பட்டியலில் நீயும் இப்பொழுது சேர்ந்திருக்கின்றாய். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இந்த சுப்பிரமணியனுடைய சக்தி அத்தனை சோதனைகளையும் முறியடிக்கக்கூடிய பலம் வாய்ந்தது என்பதை அறிந்து என்னை நோக்கி வந்து விட்டாய். என் அன்பு குழந்தையை, இனி நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். உன் மனதின் விருப்பங்களை, உன் மனதின் துக்கங்களை நான் அறிவேன். எதை எப்படி செய்து கொடுத்து உன் வாழ்க்கையை சுகப்படுத்த வேண்டும் என்று எனக்கு தெரியும். எந்த சிகிச்சையை உன்னுடைய நோய்க்கு கொடுத்து குணப்படுத்த வேண்டும் என்று எனக்கு தெரியும். என் அன்பு குழந்தையை, எந்த ஒரு வலியும் வேதனையும் இல்லாமல் நீ அனைத்திலிருந்தும் விடுபடுவாய். சோதனைகளிலிருந்து வெளிவருவாய். ஆபத்திலிருந்து காப்பாற்றப்படுவாய். இந்த கந்தனின் 12 கரங்களும் இனி கொடுத்து கொடுத்து மகிழும். அதை உன் இரு கரங்கள் பெற அது நிரம்பி வழியும். மாற்றங்கள் ஒன்றுதான் மாறாதது. அது ஒவ்வொருவருடைய வாழ்விலும் வந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இனி நீ செய்ய தயாராகிவிடு. அனுதினமும் விடியற் காலையில் எழக்கூடிய பழக்கத்தை வைத்துக்கொள். இந்த பிரபஞ்சத்தோடு நீ தொடர்பில் இருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்தின் ஆணைக்கு கட்டுப்பட்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களை கண்டவர்கள். எப்பொழுது நீ விடியற் காலையில் எழுந்திருக்கின்ற பழக்கத்தை வைக்கின்றாயோ அப்பொழுதே உன் வாழ்விற்கான வெற்றியை நீ பெற தயாராகிவிட்டாய் என்று அர்த்தம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தியானம் செய்யும் பொழுது உன்னுடைய விருப்பங்களை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லும் பொழுது அந்த பிரபஞ்சம் அதை அப்படியே ஈர்த்து கொண்டு ஏற்றுக்கொண்டு உனக்கான வேலைகளில் இறங்க ஆரம்பிக்கும். உன்னுடைய விருப்பங்களை உன் கண்முன் கொண்டு வந்து காண்பிக்க தொடங்கும். உண்மையாகவும் பிரபஞ்சத்திடம் நேர்மையாகவும் இருக்கும் பொழுது நீ கேட்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் கண்கூடாக நீ பெற செய்வாய். பெற்று பெற்று மகிழ இனி நீ ஆரம்பிப்பாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் தேடுகின்ற விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த பிரபஞ்சத்திற்கு முழுமையாக இருக்கின்றது என்று நீ முதலில் நம்ப வேண்டும். என் அன்பு குழந்தையே, இறைவனுடைய துணை இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக ஒவ்வொரு மனிதருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. என்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையை பிரபஞ்சம் பாதுகாக்கின்றது. எல்லா ரூபங்களிலும் எல்லா உயிர்களிலும் உன்னை சுற்றி நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை இனி நீ பல முறை உணர்வாய். என் சக்தி என்ன, நான் யார் என்ன என்பதை உன் வாழ்வில் நீ காண்பாய்.
பிறரிடத்தில் இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை எல்லாம் பெரிதாக நினைத்து வருத்தப்படுவதையும் உன் மனதை ரணமாக்கிக் கொள்வதையும் முதலில் நீ விட வேண்டும். பிறருடைய குறைகளை எல்லாம் சற்று சகித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் மீதும் இறைவனின் மீதும் அதிக நாட்டத்தை செலுத்து. யார் மீதும் பெரிதளவிற்கு கோபப்படாதே, வெறுப்பை காண்பிக்காதே, பகைமையை எல்லாம் இக்கணமே கைவிட்டு விடு. இறைவனின் துணை உன்னை காப்பாற்றும் என்று நம்பி இறைவனை முழுமையாக நம்பு. உன்னை சுற்றி இருப்பவர்களை முழுமையாக நேசிக்க பழகு. உன்னிடத்திலிருந்து மாற்றம் வரும்பொழுது பிறரிடத்திலும் தானாக மாற்றம் வரும். என் அன்பு குழந்தையே, யாரெல்லாம் மாற வேண்டும் என்று நினைத்தாயோ அவர்களெல்லாம் தானாக மாறுவார்கள். மாற்றத்தை உன்னிடத்திலிருந்து கொண்டு வா. யாரெல்லாம் உனக்கு தொல்லை கொடுத்தார்களோ அவர்களை எல்லாம் நீ பகைமையாக நினைப்பதை முதலில் விடு. அவர்களிடத்திலும் நீ நல்ல மாதிரி நடந்து கொள். உண்மையான நேர்மையான மனதோடு நடந்து கொண்டு பார். அன்பை பகிர்ந்து கொண்டு பார். அதை பல மடங்கு நீ பெற செய்வாய். எப்பொழுது உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய வெறுப்புகளை எல்லாம் விட்டொழிக்கின்றாயோ உன் விருப்பங்கள் எல்லாம் தானாக நிறைவேற தொடங்கிவிடும். பல ரகசியங்களை நான் உனக்கு இன்றைய தினம் சொல்லி இருக்கின்றேன். என்னுடைய அருளாலும் ஆசியாலும் அதை கடைபிடித்து உன் வாழ்விற்கான நலனை நீ மேம்படுத்திக் கொள்வாய். பலவிதமான முன்னேற்றங்களை இனி உன்னுடைய வாழ்க்கை வரவேற்க தயாராகிவிட்டது. என் அன்பு குழந்தையே, என்னிடம் மனம் விட்டு பேசி பழகு. என்னிடம் மனம் விட்டு உன்னுடைய குறைகளை எல்லாம் சொல். அத்தனையையும் தீர்க்க நான் இருக்கின்றேன். பிறரிடம் அன்போடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒன்றை மட்டும் எப்பொழுதும் மறவாமல் இரு. எல்லோரிடமும் சகிப்புத்தன்மையோடும் அனுசரித்து செல்லும் குணத்தோடும் இருக்க வேண்டும். இந்த நிலை என்பது உன்னை பிறரிடத்திலிருந்து ஒரு பொழுதும் தாழ்த்தி விடாது. பல மடங்கு உயரத்தை உனக்கு பெற்றுத்தரும். உன்னுடைய மதிப்பு பல மடங்கு கூட அது உதவி செய்யும். என் அன்பு குழந்தையே, தாழ்ந்து போபவர்கள் எப்பொழுதும் வீழ்ந்துவிட மாட்டார்கள். மிகப்பெரிய உயரத்தை தான் அடைவார்கள். பொறுமை கடலினும் பெரிது, அதை கடைப்பிடி. உன் வாழ்க்கை நலம் நிறைந்ததாக என்னால் மாற்றிக் கொடுக்கப்படும். நல்லது நடக்கும்.